Hi friends, welcome to Jeeva's Terrace Garden. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்து மலர் கண்காட்சி பகுதி 2 பார்க்குறோம். பாருங்கள், பிளாக் ஐட் சூசன்னு சொல்லுவாங்க. இது எனக்கு மாடித்தோட்டத்தில் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இது ஒரு கொடி செடி தான், ரொம்ப நல்லா பூத்துருக்கு. இது ஏஷியாட்டிக் லில்லின்னு சொல்லுவாங்க. இதில் எல்லோ ப்ரௌன் இருக்குது. இது நவம்பர், டிசம்பர், ஜான்வரியில் நல்லா பூக்கும். இது எனக்கு கார்டனில் பூத்த ரோஸ் செடியில் உள்ள ஃப்ளவர். குல்கந்த் ரெடி பண்ண பறித்து வச்சுருக்கேன். இது ஏஷியாட்டிக் லில்லியில் ஆஃப் ஒயிட் ஃப்ளவர். ஃப்ளவர் ரொம்ப பெருசு. இதில் வந்து பல்பை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு சீசனுக்கு நம்ம வந்து க்ரோ பண்ணோன்னா நமக்கு இதை போல் பூக்கும். இப்படி அந்தந்த சீசனுக்கு நம்ம வந்து நிறைய ஃப்ளவர் செடியெல்லாம் வாங்கி வச்சுருந்தோன்னா எப்போவுமே நம்ம கார்டன் வந்து பூத்து குலுங்கிட்டே இருக்கும். இது வந்து புளிச்சக்கீரை சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து லீஃப் வந்து ரெட் கலராக இருக்கும், செம்பருத்தி பூ போல். அந்த ஃப்ளவர் வந்து நல்லா ரெட்டாக பூக்கும். இதை நம்ம கீரை கூடால மிக்ஸ் பண்ணி புளிச்சக்கீரை பொரியல் பண்ணலாம். இதில் வந்து க்ரீன் கலர் லீஃபும் இருக்குது. க்ரீன் கலர் லீஃபில் வந்து ஒயிட் ஃப்ளவர் வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கட்டிங்லேயும் க்ரோ பண்ணலாம். நான் கட்டிங் வந்து மழை சீசனாக இருக்கணும். இப்போ சம்மரில் க்ரோ பண்ண முடியாது. இது பெட்ரியா. ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ஒரு 5-6 வருஷ பிளான்ட்டு, மாடியில் தான் வச்சுருக்கேன். இந்த சீசனில் செமையாக பூத்துருக்கு. கார்டனே கலர்ஃபுல்லாக இருக்குது.
பாருங்கள், ப்ளூ கலர் ஃப்ளவருங்கிறது ரேர் ஃப்ளவர். ப்ளூ கலர் ஃப்ளவரே ரொம்ப அரிதான பூ தான். அதை நம்ம கார்டனில் இவ்வளோ பூத்துருக்குங்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு பேர் தான் மணிக்கொன்னைன்னு சொல்லுவாங்க. மணி மணியாக தொங்கிட்டு இருக்கும். அப்புறம் அது ஃப்ளவராக வரும். அதாவது லுக் லைக் பல்பு போல் இருக்கும். அந்த மொட்டு லீஃபே இல்லாமல் செடி ஃபுல்லாகவே ஃப்ளவராக இருக்கும். இப்போ தான் பூக்க தொடங்கியிருக்கு. இதுவும் நமக்கு நவம்பர், டிசம்பர், ஜான்வரி, ஃபெப்ரவரிக்குள்ளே பூக்கும். பெட்ரியா வந்து சீசனல் ஃப்ளவர் கிடையாது. எப்பவும் பூத்துட்டு, அதாவது ஒரு தடவை பூத்து முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ரெஸ்ட்டு, அதுக்கு பிறகு பூக்கும். இப்படி ஒரு வருஷத்தில் 4-5 டைம் பூக்கும். அதனால் இந்த செடி ட்ரை பண்ணலாம் எல்லோரும். இதுலேயே 3 கலர் இருக்குது, ஒயிட்டு, பிங்க்கு. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. அந்த பெட்டலுக்குள்ளே ஒரு பெட்டல் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பாகுனியான்னு சொல்லுவாங்க, அதாவது மந்தாரை. மந்தாரையில் வெள்ளை, மஞ்சள், இது பர்பிள் கலர். இந்த சீசனில் பர்பிள் நல்லா பூத்துருக்கு எனக்கு. அது பிரேசிலியன் ஒயின். இது நமக்கு வந்து கிளீரோ டென்ட்ரானின்னு சொல்லுவாங்க இதை. Chains of glory. பெட்ரியா எனக்கு ஒரு 15 by 15 பாட்டில் தான் இருக்குது. நான் மாடியில் வந்து நெட்டு போட்டு படுத்தி விட்டுருக்கேன். பிளாக் ஐ சூசன். நல்ல ஃபர்டிலைசர் கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஃப்ளவர் இருக்கும். இதுக்கெல்லாம் அடிக்கடி ஃபர்டிலைசர் கொடுக்கணும்னு தேவையில்லை. இது அடீனியம், இது ரேர் கலர். என்னோட மாடி தோட்டத்தில் பூத்துருக்கு.
பாருங்கள் எவ்வளோ இப்போ ஃபுல் ப்ளூமிங். ஃபஸ்ட்டு பூக்க தொடங்கிச்சு, இப்போ நல்லா ப்ளூமிங். இது அடீனியத்தில் இன்னொரு கலர். இது அடீனியம் பூக்கிற சீசன் ஆரம்பிச்சிச்சு. இனி ஃபெப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரை பூக்க தொடங்கிரும் அடீனியம். அடீனியமும் அப்படி தான், நம்ம கார்டனில் வச்சோன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப வந்து பராமரிப்பு கம்மி. இது சக்குலண்டில் ஒரு வெரைட்டி. எல்லாமே சம்மர் ஆரம்பித்த உடனே இந்த சக்குலண்ட், கேக்டஸ், அடீனியம் எல்லாமே பூக்க தொடங்கிரும். செயின்ஸ் ஆஃப் க்ளோரி வந்து ஃபுல் ப்ளூமிங் தான். இது என்னோடய வாட்டர் லில்லி பாண்டு. இதுவும் இனி பூக்க புறப்பட்டுரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.